வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். பல்வேறு வகையான கட்டுமானங்களில் பல்வேறு வகையான கான்கிரீட் பயன்படுத்தப்படுகிறது. கான்கிரீட்டில் எத்தனை வகையான தரங்கள் உள்ளன, அந்த தரங்கள் என்னென்ன, அவற்றின் பயன்கள் என்ன என்பது பற்றி இப்பொழுது அறிந்து கொள்வோம். கான்கிரீட் தரமானது சிமெண்ட், மணல் மற்றும் சல்லி கலவையின் குறிப்பிட்ட விதத்தையும் பொறுத்திருக்கும். இது கட்டமைப்பின் வலிமையை பொறுத்து அமையும். இவை வழக்கமான அடிப்படையில் ஐந்தால் பெருக்கப்படுகின்றன. அதாவது M ten, M fifteen, M twenty. இந்த எம் டென்னில், அதாவது இருபத்தி எட்டு நாட்கள் கியூரிங் செய்த பிறகு கான்கிரீட்டின் சுருக்க வலிமை ten newton per millimetre square அல்லது டென் எம் பி ஏ. பொதுவாக எம் டென் முதல் எம் டுவெண்ட்டி ஃபைவ் கிரேட் கொண்ட கான்கிரீட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் பெரும்பாலும் வீடுகளை கட்டுவதற்கு எம் டுவெண்ட்டி முதல் எம் டுவெண்ட்டி ஃபைவ் கிரேட் கொண்ட கான்கிரீட் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கும் மேற்பட்ட கான்கிரீட் சிறப்பு வடிவமைப்பை கொண்டு மிக்ஸ் ஆகும். இது அதிக அபாயமுள்ள கட்டிடங்கள் மற்றும் அணைகள், பாலங்கள், நீர்த்தேக்கங்கள் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள கட்டுமானங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கிரேடுகளில் சிமெண்ட், மணல், சல்லிகளின் விகிதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். M ten one is to three is to six, M fifteen one is to two is to four, M twenty one is to one point five is to three, M twenty five one is to one is to two. இவையே கான்கிரீட் தரங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.